காணி உறுதியினை ஏனையவர்களுக்கு விட் சந்தைப்படுத்தி விற்றதன் பின்னர் தோட்டத்தினை நிர்வகிக்கின்ற பெருந்தோட்ட கம்பெனிகள் நீதிமன்றங்களிலே வழக்கு தாக்கல் செய்து மீளவும் அந்த காணிகளை அவர்களை பெற்றுக்கொண்ட சம்பவங்களும் நிகழ்ந்திருக்கின்றன. உதாரணமாக பொகவந்தலாவை பெருந்தோட்ட கம்பெனியிலே அவ்வாறான ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுதைய காலத்தில் இந்த காணியிலே நீங்க இரண்டு விடயங்கள் இருக்கின்றது. ஒன்று, இந்த காணி தொடர்பான உரிமை பத்திரங்கள் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவினால் முன்னெடுக்கப்படுகிறதா அல்லது பெருந்தோட்ட கம்பெனிகள் சார்ந்து முன்னெடுக்கப்படுகின்றதா என்ற விடயம் நாம் நிச்சயமாக கவனிக்கப்பட வேண்டியது. ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்ட பல்வேறுபட்ட இந்த உறுதி பத்திரங்கள் நேரடியாகவே பெருந்தோட்ட கம்பெனிகளினூடாக அவர்களின் கையொப்பத்தின் கீழாக வழங்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டும் தொழிலாளர் தேசிய சங்கத்தின் ஐம்பதாவது பொன்விழா சந்தர்ப்பத்திலே முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்களின் தலைமையிலே இந்த முன்னாய்த்த உடைமை பத்திரங்கள் தலவாக்கலையில் வைத்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்னரான காலத்திலே இந்த காணி விடயங்கள் தொடர்பான ப்ரோசஸ் மேலும் ஆலோசிக்கப்பட்டு அது தொடர்பான பல்வேறுபட்ட குறைநிறைகள் ஆராயப்பட்டு காணி அமைச்சினோடு தொடர்புபட்டு நேரடியாக முன்னெடுக்கப்பட்டது. மலைநாட்டு புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சமுதாய அபிவிருத்தி அமைச்சு, காணி அமைச்சு, பெருந்தோட்ட அமைச்சு, இந்த மூன்று அமைச்சுக்களும் சேர்ந்து இந்த காணி பத்திரங்களை வழங்குவதற்கான நடைமுறையினை பின்பற்றுகின்றது. அது ஒரு புறம் இருக்க, நேரடியாகவே பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சினூடாக இந்த உரிமை பத்திரங்கள் வழங்கப்பட்ட நிகழ்வுகளும் இடம்பெற்றிருக்கின்றன. அது குறிப்பாக கெண்டி மாவட்டங்களிலே போன்ற மாவட்டங்களிலே முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் கிரியெல்ல அவர்களின் தலைமையிலே இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் மலைநாட்டு புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சமுதாய அபிவிருத்தி அமைச்சராக இருந்த முன்னாள் பழனி திகாம்பரம் அவர்களினூடாக முன்னெடுக்கப்பட்ட இந்த காணி உரிமை பத்திரமானது நேரடியாகவே காணி அமைச்சினோடு தொடர்புபட்டே முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இன்று வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு மலைநாட்டு புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு மற்றும் சமுதாய அபிவிருத்தி அமைச்சினூடாக வழங்கப்பட்டிருக்கின்ற உறுதி பத்திரங்கள் அனைத்துமே காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் தலைவரினால் கையொப்பமிட்டிருக்க இடப்பட்டிருக்கின்றது. எனவே இது அங்கீகரிக்கப்பட்ட காணி உரிமை பத்திரங்களாக இருக்கின்றது. இதனை கைமாற்றவோ மற்றவர்களுக்கு சந்தைப்படுத்தவோ அவர்களுக்கு விரும்பிய விதத்திலே அதனை மீள நிர்மாணித்துக் கொள்வதற்கான அனைத்து வசதிகளுமே இந்த உரிமை பத்திரங்களிலே முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது.